ஆஃப்டர் that சுட சுட அன்பாக்சிங். பாருங்க, இன்னும் புக்ஸ் எல்லாம் ஷெல்ஃப்ல கூட எடுத்து வைக்கலாம், அப்படியே வச்சிருக்கேன். எனக்கு இதை உடனே படிக்கணும்னு ஒரு டெம்டேஷன் வந்துடுது. முகவரியற்ற தெருவின் மூன்றாவது வீடு. இந்த டைட்டிலுக்காக தான் இதை நான் ஆர்டரே பண்ணேன். காரணமே இல்லாமல் மகிழ், காரணமே இல்லாமல் காதலி, காரணமே இல்லாமல் வாழ். எஸ், சும்மா எல்லாத்துக்கும் ரீசன்ஸ் தேவையில்லை காய்ஸ். ஆமா, எதுக்கு ரீசன்? ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ரீசன், ஒருத்தரை பிடிக்கலைன்னா அதுக்கு ரீசன், இதை பண்ணணும்னா அதுக்கு ரீசன். வேண்டாம், எதுக்கு சும்மா ரீசன்? காரணமே இல்லாமல் மகிழ். ம், நைஸ். அவள் காற்று, என்னை மட்டும் மாசுபடுத்திய சுத்தமான காற்று. ஓகே, அப்ப இந்த புக்ல இந்த மாதிரி காதல் கவிதைகள் தான் இருக்க போகுது போல இருக்கு. என் கதவுகள் எப்போதும் மூடியே இருக்கின்றன, ஏனெனில் என்னிடம் ஜன்னல்கள் ஏராளம். ஓகே. உலகம் தன் முதல் மழையை எப்படி எதிர்கொண்டிருக்கும் என்பது உன்னை பார்த்த பின்புதான் எனக்கு புரிந்தது. இது ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. உலகம் தன் முதல் மழையை எப்படி எதிர்கொண்டிருக்கும் என்பது உன்னை பார்த்த பின்புதான் எனக்கு புரிந்தது. நைஸ். ஸோ இன்னைக்கு என்னோட பெட் டைம் பார்ட்னர் இந்த புக் தான். நான் இதை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் மார்க் பண்ணி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வாங்கி படிச்சுட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ம், ஸ்டே டியூன். பாய்.